வீடியோ பிடிச்சிருந்தா தமிழ் தரவுகளுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ஒரு அழுத்து அழுத்திடுங்க. வாழ்க வளமுடன்.
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? அதை தினம் அணிந்தால் புகழிருக்கு புரியுமா? முருகன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, அருள் மணக்கும் ஐயனின் திருமருந்து, நல்ல அறிவு கண்ணை திற.